அன்பு நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நமது VR ரிலிஜியஸில் திருத்தலங்கள், கோவில்கள், மசூதிகளை பற்றி பார்த்து கொண்டு இருக்கீங்க. நீங்கள் மேற்கொண்டு இன்னும் அதிகமான வீடியோக்களை பார்க்க எங்களது VR religious சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய அன்பான கருத்துக்களை பதிவிடுங்க. நாங்கள் பதிவிடக்கூடிய வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க, மரியன்னையின் காட்சிகளை பற்றி இன்று நீங்கள் பார்க்க போறீங்க. மரியன்னையின் காட்சிகள் என்பவை உலக வரலாற்றில் புனித கன்னி மரியா பல தருணங்களில் வெவ்வேறு இடங்களில் தோன்றி செய்தி வழங்கிய நிகழ்வுகள் ஆகும். உலகமெங்கும் மரியாவின் நூற்றுக்கணக்கான காட்சிகள் நிகழ்ந்துள்ளன. அவற்றில் முக்கியமான 7 காட்சிகள் மட்டும் இங்கு நான் பார்க்க போகிறோம். முதலாவதாக எருசலேம் காட்சி. இறைமகன் இயேசுவின் அன்னை மரியா இறக்கும் தருணத்தில் இருந்தபோது பல்வேறு இடங்களுக்கு உயிர்த்த இயேசுவின் நற்செய்தியை அறிவிக்க சென்றிருந்த திருத்தூதர்கள் இறை ஏவுதலால் எருசலேம் நோக்கி விரைந்தனர். வெகு தூரம் சென்றிருந்த தோமாவை தவிர மற்ற திருத்தூதர்கள் அனைவருக்கும் ஆசி வழங்கிய நிலையில் அன்னை மரியா மரணமடைந்தார். இறந்து அடக்கம் செய்யப்பட்டதும் கடவுள் மரியாவின் ஆன்மாவோடு அவரது உடலையும் விண்ணகத்தில் ஏற்றுக்கொண்டார். மரியாவின் மரண வேளையில் அவரது ஆசிரை பெற முடியாத திருத்தூதர் தோமா மரியன்னையை காண வேண்டும் என்று ஆவலோடு விண்ணகத்தை நோக்கி சபம் செய்து கொண்டிருந்தார். கிபி 46 ஆகஸ்ட் 22ஆம் தேதி விண்ணேற்பு அடைந்த அன்னை மரியா தோமாவுக்கு தோன்றி தான் விண்ணக மாட்சியில் இருப்பதை உறுதி செய்ததுடன் தனது இடைக்கச்சையையும் அவரிடம் வழங்கினார். வாருங்கள், இரண்டாவது ரோம் காட்சி காண்போம். இத்தாலி நாட்டின் ரோம் நகரில் வாழ்ந்த செல்வந்தரான ஜான் என்பவருக்கும் திருத்தந்தை லிபேரியஸ் அவர்களுக்கும் அன்னை மரியா கிபி 352 ஆகஸ்ட் 4 அன்று காட்சியளித்தார். மறுநாள் எஸ்குலின் குன்றின் மேல் தான் பணிசூழ செய்யும் இடத்தில் தனக்காக ஓர் ஆலயம் எழுப்பப்பட வேண்டும் என்று மரியன்னை அவர்களுக்கு உரைத்தார். ஆகஸ்ட் 5ஆம் தேதி எஸ்குலின் குன்றுக்கு அவர்கள் சென்று பார்த்தபோது அங்கே ஓர் குறிப்பிட்ட இடத்தில் மட்டும் பனிமயமாக காட்சியளித்தது. அன்னை மரியாவால் அடையாளம் காட்டப்பட்ட அந்த இடத்தில் செல்வந்தர் ஜானின் உதவியோடு திருத்தந்தை லிபேரியஸ் தூய மரியன்னை பேராலயத்தை கட்டி எழுப்பினார். பிற்காலத்தில் திருத்தந்தை மூன்றாம் சிக்ஸ்டஸ் 432 முதல் 440 வரை உள்ள வருடங்களில் அவ்வாலயத்தை புதுப்பித்தார்.
வாருங்கள் மக்களே, மூன்றாவது வால்ஷின்காம் காட்சியை காண்போம். இங்கிலாந்து நாட்டின் வால்ஷின்காம் நகரில் வாழ்ந்த ரிசல்டின் தே பவர்சஸ் என்ற பெண்ணிற்கு கிபி 1061 செப்டம்பர் 24ஆம் தேதி அன்னை மரியா காட்சியளித்தார். அப்போது அன்னை அவரிடம், நாசரேத் இல்லம் போன்று இங்கு எனக்கு ஒரு இல்லம் எழுப்பப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அன்னை மரியாவின் வேண்டுகோளை ஏற்று அப்பெண்மணி அன்னைக்கு அந்த இடத்தில் நாசரேத் இல்லத்தை போன்று ஒரு ஆலயத்தை கட்டி எழுப்பினார். வாருங்கள், நான்காவது குவாதலூப்பே காட்சியை காண்போம். மெக்சிகோ நாட்டின் குவாதலூப்பே நகரில் வாழ்ந்த புனித யுவான் தியோகா, யுவான் பெர்னாட்டினோ ஆகியோருக்கு கிபி 1531 டிசம்பர் 9ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை அன்னை மரியா காட்சியளித்தார். அப்போது மரியன்னை, வாழ்வளிக்கும் உண்மை கடவுளின் கன்னித்தாய் நான், என்னை தேடி வரும் அனைவருக்கும் அன்னைக்குரிய அன்பையும் தாய்க்குரிய கனிவையும் தருவேன், எனக்கு இங்கு ஓர் ஆலயம் எழுப்பப்பட வேண்டும் என்று மொழிந்தார். அன்னை தனது காட்சிக்கு ஆதாரமாக யுவான் டியாகோவின் தில்மாவில் தன் அழகிய உருவத்தையும் பதிய செய்தார். பின்பு அன்னை அளித்த இடத்தில் ஓர் அழகிய ஆலயம் கட்டி எழுப்பப்பட்டு இன்றளவும் புகழ்பெற்று விளங்குகிறது. வாருங்கள், நாம் அடுத்து வேளாங்கண்ணி காட்சியை காண்போம். கிபி 16ஆம் நூற்றாண்டில் தமிழ்நாட்டின் வேளாங்கண்ணி என்ற சிற்றூரில் அன்னை மரியா காட்சியளித்தார். பால் கொண்டு சென்ற இடைய சிறுவனுக்கு தோன்றிய அன்னை பால் பொங்கி வழியும் அற்புதத்தை நிகழ்த்தினார். மோர்விற்ற கால் ஊனமுற்ற சிறுவனுக்கு தோன்றிய மரியன்னை அவனது கால்களுக்கு குணமளித்து ஆரோக்கிய அன்னையாக தன்னை வெளிப்படுத்தினார். அவ்வூரில் வாழ்ந்த கிறிஸ்தவ பெரியவர் ஒருவருக்கு தோன்றிய அன்னை மரியா தனக்கு ஒரு ஆலயம் எழுப்புமாறும் கேட்டுக்கொண்டார். அன்னைக்கு ஒரு சிறிய ஆலயம் முதலில் கட்டப்பட்டது. சிறிது காலத்துக்கு பின் மரியன்னையின் உதவியால் கடல் புயலில் இருந்து தப்பி வேளாங்கண்ணியை அடைந்த போர்ச்சுகீசியர்கள் அந்த ஆலயத்தை பெரிய ஆலயமாக கட்டி எழுப்பினார்கள். வாருங்கள், அடுத்து லூர்து காட்சியை காண்போம். பிரான்ஸ் நாட்டின் லூர்து நகரில் மசேபியல் என்ற குகையில் கிபி 1858 பிப்ரவரி 11ஆம் தேதி முதல் ஜூலை 16ஆம் தேதி வரை அன்னை மரியா 18 முறை காட்சியளித்தார். பெர்னதத் என்ற இளம்பெண் அன்னையின் காட்சியை காணும் பேறு பெற்றார்.
மரியன்னை பெர்னதத்திடம், நானே அமல உற்பவம், எனக்காக இங்கு ஒரு ஆலயம் எழுப்பப்பட வேண்டும், பாவிகளின் மனமாற்றத்திற்காக மக்கள் செபமும் தவமும் செய்ய வேண்டும் என்று கூறினார். அன்னை நாளுக்கு ஒரு மறையுண்மை என்ற வகையில் ஜெபமாலையின் மகிழ்ச்சி, துயரம், மகிமை மறையுண்மைகள் அனைத்தையும் 15 காட்சிகளில் பெர்னதத்தை செபிக்க செய்தார். அன்னை மரியாவின் காட்சிக்கு அடையாளமாக அற்புத நீரூற்று ஒன்றும் அங்கு தோன்றியது. வாருங்கள், அடுத்து பாத்திமா அன்னையின் காட்சியை காண்போம். போர்ச்சுகல் நாட்டின் பாத்திமா நகரில் புதர் ஒன்றின் மீது கிபி 1917 மே 13 முதல் அக்டோபர் 13 தேதி வரை அன்னை மரியா 6 முறை காட்சியளித்தார். 3 சிறுவர்களுக்கும் காட்சியை அளித்து அவர்களிடம், நான் செபமாலை அன்னை, தங்கள் வாழ்வை திருத்தி அமைக்க வேண்டும், தங்கள் பாவங்களுக்காக கடவுளிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும், பாவிகளின் மனமாற்றத்திற்காக செபமும் தவமும் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும், உலகம் எனது மாசற்ற இதயத்துக்கு அர்ப்பணிக்கப்பட வேண்டும் என்றும் கூறினார். நரகத்தின் காட்சியை சிறுவர்களுக்கு காண்பித்த மரியன்னை நரக வேதனைக்கு உட்படாதவாறு ஜெபிக்கவும் கற்றுக் கொடுத்தார். இரண்டாம் உலகப் போர், ரஷ்யாவின் மனம் திரும்பல், திருச்சபைக்கு வரும் துன்பம் ஆகியவற்றை அன்னை முன் அறிவித்தார். அக்டோபர் 13ஆம் தேதி அன்னை மரியாவின் கடைசி காட்சியின் போது சூரியன் அங்கும் இங்கும் தள்ளாடிய அதிசயத்தை பாத்திமாவில் கூடியிருந்த சுமார் 70,000 பேர் பார்த்தனர். மக்களே, நமது அன்னை மிகவும் சிறப்பு வாய்ந்தவள். நமது துயரங்களையும் கஷ்டங்களையும் அவளிடம் சொல்வோம். அவள் நமது துயரங்களையும் கஷ்டங்களையும் தீர்த்து வைப்பாள். நன்றி. நமது VR Religious சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.